ராதாபுரம் தொகுதிக்கு உட்பட்ட வாக்குச்சாவடி முகாம்களை முன்னாள் எம்பி சவுந்தரராஜன் ஆய்வு மேற்கொண்டார். தமிழகம் முழுவதும் வாக்குச்சாவடிகள் தோறும் வாக்காளர் சேர்ப்பு சிறப்பு முகாம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இந்த முகாம் நடைபெற்று வருகிறது. வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாதவர்கள் இந்த சிறப்பு முகாம்களில் விண்ணப்பித்து வருகின்றனர். ராதாபுரம் தொகுதிக்கு உட்பட்ட பணக்குடி மற்றும் வள்ளியூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் வாக்குச்சாவடி வாக்காளர் சிறப்பு முகாம்களை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் அதிமுக நெல்லை புறநகர் மாவட்ட கழக பொருளாளருமான பி சவுந்தரராஜன் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் பொழுது வாக்காளர் சேர்த்தல், பெயர் திருத்தம், முகவரி மாற்றம் உள்ளிட்ட பணிகள் முறையாக நடைபெறுகிறதா என்பதையும் பொதுமக்களுக்கு தேவையான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதா என்பதும் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் முகாம்களில் பங்கேற்கும் பொதுமக்களுக்கு உரிய வழிகாட்டுதல்களை வழங்கி அதிகாரிகளிடம் தேவையான ஆலோசனைகளையும் வழங்கினார். இந்த நிகழ்வின் போது வள்ளியூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பால்துறை, பணக்குடி நகர செயலாளர் ஜி டி லாரன்ஸ், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் இளைய பெருமாள், எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கைலாசம், கிளை செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.